ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலிருந்து வெளியில் வந்து தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரையுமே ஒரு பதற வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னா, இந்த 2 நாளாக எல்லா பக்கமும் ஒரு கண்ணீர் விடக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நம்ம மனசை வந்து சாப்பிட விடாமல் அறுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா வந்து Vikkiravandi யில் வந்து அந்த லியோ அப்படிங்கிற ஒரு சிறுமி, ஒரு யூகேஜி படிக்கக்கூடிய ஒரு 4 வயது சிறுமி வந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த செப்டிக் டேங்கில் விழுந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த கேஸை பற்றி நம்ம பார்க்கும்போது என்னென்னா, பழனிவேல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒரு இ-சேவை மையத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அவரோட மனைவி வந்து சிவசங்கரி. இவங்க 2 பேருக்கு பிறந்த குழந்தை தான் அந்த லியோ. அவங்க வந்து எவ்வளவோ கனவுகளோட அந்த குழந்தையை பெற்றெடுத்திருப்பாங்க, எவ்வளவோ கனவுகளோட அந்த பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்து விட்டுருப்பாங்க. வழக்கம் போல் அவர் வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டு வெளில வரும்போது, வெளில ஒரு மதியானம் ஒரு 1:45 மணிக்கு அந்த குழந்தை வந்து நான் பாத்ரூம் போகிறேன், சிறுநீர் கழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. ரொம்ப நேரம் ஆகியும் அந்த குழந்தை திரும்ப வரல அப்படிங்கும்போது அந்த டீச்சர்ஸ் போய் தேட போயிருக்காங்க. அப்போ வந்து அந்த பள்ளி ஓட்டுநர் ஒருத்தர் இருந்திருக்காரு, கோபால். அவரை கூப்பிட்டு இந்த குழந்தையை காணாம எங்கே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை அங்கங்கே அவர் போய் தேடி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அந்த கோபால் வந்து சொல்றாரு, இந்த டீச்சர்ஸ் வந்து சொன்ன உடனே நான் போய் தேடினேன். அப்படி தேடும்போது ஒரு செப்டிக் டேங்க் வந்து உடஞ்சிருந்தது, மேலே இருக்கக்கூடிய தகரம் உடஞ்சிருந்தது. அப்புறம் உள்ளே போகும்போது அந்த குழந்தையோட ஷூ மட்டும் மிதந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் நான் ஒரு கம்பியை வச்சு அந்த ஷூவை எடுத்துட்டு பார்க்கும்போது அந்த குழந்தையோட ட்ரெஸ் இருந்தது. அப்புறம் இழுத்து தான் நான் அந்த குழந்தைய தூக்குனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு நேற்று வந்து அந்த தந்தையோட அந்த ஒப்பாரி இருக்குல்ல, அவர் வந்து அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டு வாமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நீ என் கூட வாடா அப்படின்னு சொல்ற அந்த காட்சி வந்து என் நெஞ்ச உலுக்கிடுச்சு. இன்னைக்கு பள்ளியினுடைய கவனமின்மை அப்படிங்கிறதுலையோ அல்லது வந்து அவங்க அப்பா வந்து இந்த என்னுடைய குழந்தையோட இறப்புல வந்து எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்றதுனால சந்தேக மரணம் அப்படிங்கிற அடிப்படையிலையோ போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இது விசாரணை பண்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னைக்கு நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆழ்துளை கிணற்றுல வந்து சுஜித் பையன் விழுந்து ஒரு 2 நாள் இரவு பகலா போராடி அந்த குழந்தையை மீட்டெடுக்க முடியாம அந்த குழந்தையை நம்ம காவு கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்து ஒரு விருகம்பாக்கத்துல ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல அந்த ஸ்கூல் வேன் போயிட்டு இருந்துச்சு. அப்போ பின்னாடி நின்றுட்டு இருந்தான் அந்த குழந்தை. அந்த குழந்தை மேலே ஏற்றி அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. கடைசியில பார்த்தா டிரைவருக்கு கண் பார்வை சரியில்லை அப்படி இப்படின்னு எவ்வளவோ கதைகள் சொன்னாங்க. ஆனா இது என்னன்னா, ஒவ்வொரு இறப்புக்கும் சம்பவங்களுக்கும் நம்ம காரணங்கள் சொல்றோமே ஒழிய அந்த இழப்புகளை வந்து இன்னைக்கு யாராலையும் ஈடுகட்டவே முடியாது. இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு 3 லட்சம் வந்து அந்த தாய்க்கும் தந்தைக்கும் இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிற அந்த இழப்பை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஈடு செஞ்சிடாது. இதை இழப்பு வந்து இதுதான் இறுதியா இருக்கட்டும், இதுதான் இறுதியா இருக்கட்டும் நம்ம ஒவ்வொரு முறை நம்ம வந்து வருத்தப்பட்டாலும் ஆதங்கப்பட்டாலும் ஃபீல் பண்ணாலும் கோவப்பட்டாலும் அடுத்தடுத்து இந்த கவனக்குறைவுகள்னால இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது வந்து தவிர்க்கப்பட முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பள்ளிகளுடைய நிர்வாக திறமையின்மை அப்படின்னு தான் நான் சொல்றேன். இப்போ எனக்கு இதுல என்ன தோணுது அப்படின்னா வந்து எல்லா பேரண்ட்ஸுமே வந்து குறைஞ்சபட்சம் இதை வந்து ஒரு 10 நாள் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கடந்து போயிடாம, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம குழந்தைய நம்ம காவு கொடுத்துருந்தோம்னா எப்படி இருந்திருக்கும், நம்ம வீட்லேயும் ஒரு புள்ள இருக்கான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஸ்கூல்ல வந்து ஒரு அழகான பேச்சுவார்த்தையை நடத்தணும். நம்முடைய குழந்தைகளோட பாதுகாப்பை நம்ம தான் உறுதி பண்ணணும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்கா, இல்லை வந்து அந்த கழிவுநீர் தொட்டிகள்லாம் சரியாக பராமரிக்கப்பட்டிருக்கா, இல்லை மூடி இருக்கா. எனக்கு இதில் வந்து என்னன்னா, இந்த ஸ்கூலுக்கு இதுவரைய போன துப்புரவு தொழிலாளர்கள்லாம் இந்த மாதிரி ஒரு இரும்பு கதவு போட்டிருக்கேன்னு சொல்றாங்க. அந்த இரும்பு கதவு உடஞ்சி எப்படி அந்த குழந்தை உழுகும் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு பலவீனமான ஒரு இரும்பு கதவையா இல்லை ஒரு அந்த அப்படிப்பட்ட ஒரு இரும்பு கதவையா அவங்க போட்டிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயங்களா இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து அந்த பள்ளி நிர்வாகங்களோட நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். ஏன்னா வந்து எல்லாருமே எல்லா பேரண்ட்ஸுமே வந்து நம்ம குழந்தைகளை நம்பி தான் ஸ்கூலில் விட்டுட்டு போகிறோம். அப்படி நம்பி விட்டுட்டு போகும்போது அந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பை ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் கொடுக்க வேண்டியது மிக மிக முக்கியமான விஷயம். இதில் வந்து யார் மேலே கோவப்படுறது அப்படின்னே தெரியல. இந்த முழுக்க முழுக்க வந்து நம்முடைய கவனமின்மையும் ஒரு கொலைக்கு ஒரு விதமான காரணம் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு உயிர் பறிபோவதற்கு ஒரு விதமான காரணம் தான். அதனால வந்து பள்ளி நிர்வாகம் வந்து இனிமேலாவது இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம, இந்த ஒரு பள்ளி இல்லை எல்லா பள்ளி நிர்வாகமுமே இதை செம்மையாக செய்யணும். ஏன்னா வந்து ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் வாங்குறீங்க, அந்த குழந்தை ஃபீஸ் கட்டலைன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க அம்மா அப்பாட்ட பேசுகிறீங்க அப்படிங்கும்போது, ஒரு ஸ்கூலில் வந்து பாத்ரூம் சரியாக இருக்கா, ஒரு ஸ்கூலில் வந்து செப்டிக் டேங்க் சரியாக இருக்கா, அது கரெக்டான மூடி போட்டு மூடப்பட்டிருக்கா, அப்புறம் எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்கா அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை எல்லாம் பள்ளி நிர்வாகங்கள் கொடுக்க வேண்டும். இந்த கேஸ் இந்த இதை பொறுத்த மட்டும் ஒரு நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். கவனக்குறைவால் யார் தவறு செய்தாலும் அவர்கள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் விருப்பமாகவும் இருக்குது.